ஹாய் செல்லம்ஸ், பாருங்க இப்போ நாம் கவிதை இரண்டாவது எல்ல கவிதை பள்ளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்ற தலைப்பில் இருக்கிற கவிதையை பார்க்க போகிறோம். பாருங்க, மரம் அப்படியே நிற்கட்டும் அப்படின்னா என்ன என்னன்னு பார்க்கலாம். நூலையும் ஒன்றில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. நிலமடந்தைக்கு இயற்கை சூட்டிய மணிமகுடங்களே மரங்கள். ஆமாம், மரங்கள் தான் நம்மளுடைய நிலமடந்தை அப்படின்னா பூமி தாய், பூமிக்கு இயற்கை சூட்டிய மணிமகுடங்கள் கிரீடங்கள் தான் மரங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை மனித வாழ்வோடு வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவை. மனித வாழ்வியலோடு பின்னி பிணைந்தவை மரங்கள். இது எல்லாருமே நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா நம்மளை சுற்றி எல்லா இடத்துலையும் நம்ம கண்ணு பார்க்குற இடங்கள் எல்லாமே மரங்கள் நிறைஞ்சிருக்கு. மரங்களை பற்றிய நினைவுகள் பெரும்பாலான மனிதர்களின் உள்ளங்களுக்குள் புதைந்து கிடக்கின்றன. என்ன சொல்லுவோம், நமக்கு மரங்கள் கிட்ட இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நமக்கு பிடிச்ச மரம், நம்ம பார்த்து ரசிக்கிறது எல்லாமே மரங்களை பார்த்து நமக்கு நிறைய நம்மளுடைய நினைவுகள், நிறைய நினைவுகள் நம்மகிட்ட இருக்கும். சரிங்களா? கால வெள்ளத்தில் மரங்கள் மறையலாம், அவற்றை பற்றிய நினைவுகள் மறையா. நிறைய காலங்களில் முதல்ல பார்க்கும்போது ஒரு மரம் இருக்கும், அப்புறம் கொஞ்சம் காலங்களில் அந்த மரம் இல்லாமல் போயிடும். ஆனால் நமக்கு பிடிச்ச அந்த மரம் எவ்வளோ நாள் ஆனாலும் நம்மளுடைய நினைவில் இருக்கும். சரிங்களா? என்பதை விளக்கும் கவிதை ஒன்றை அறிவோம். பாருங்க, அதை பற்றி சொல்கிறதான் இங்கே ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. பாருங்க, கவிதையை முதல்ல பார்த்துடலாம். ஊரின் வடகோடியில் அந்த மரம். ஊரினோட வடக்கு பகுதியில் கடைசியில் அந்த மரம் இருக்குது. ஐந்து வயதில் பார்த்த போதும் இப்படியே தான் இருந்தது. ஐம்பதை தாண்டி இன்றும் அப்படியே தான். பாருங்க, ஊரின் வடகோடியில் அந்த மரம் ஐந்து வயதில் பார்த்த போதும் இப்படியே தான் இருந்துச்சு. நான் எனக்கு அஞ்சு வயசாகும்போது அந்த மரத்தை பார்க்கும்போது அது அப்படி தான் இருந்துச்சு. இப்போவும் அந்த மரம் எனக்கு இப்போ ஐம்பது வயசாயிருச்சு, ஆனாலும் இன்றைக்கும் அந்த மரம் எப்படி இருக்குது, அன்னைக்கு நான் எப்படி பார்த்தனோ அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? தாத்தாவின் தாத்தா காலத்தில் நட்டு வளர்த்த ம ம மரமா. அந்த மரம் எப்போ நட்டு வளர்த்துருக்காங்க? தாத்தாவோட தாத்தா காலத்தில். அப்பா சொல்ல கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்க, பச்சை காய்கள் நிறம் மாறி, பச்சையாக இருக்கக்கூடிய அந்த மரத்தில் பச்சை காய்கள் நிறம் மாறி செங்காய் தோற்றம் கொண்டதுமே சிறுவர் மனங்களில் பரவசம் பொங்கும். இப்போ காயாக இருக்கும்போது பச்சையாக இருக்கும், அது பழமாகிறதுக்கு முன்னாடி செங்காய், செங்காயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மாறும். உதக்காயின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் பழமாக வரும். சரிங்களா? அந்த மாதிரி செங்காயாக அது வரும்போதே என்ன சொல்லுவாங்க, சிறுவர்களுக்கு அடுத்து பழம் பழுத்துரும் அப்படின்ற சந்தோஷம் அவங்களுக்கு மனசில் நிறைஞ்சிருக்கு. பளபளக்கும் பச்சை இலைகளோடே கருநீல கோழி குண்டுகளாய் நாவர் பழ நாவர் பழங்கள் கிளைகளில் தொங்கும், பார்க்கும்போதே நாவில் நீரூறும். பாருங்க, இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த மரம் என்ன மரம்? நாவல் மரம். சரிங்களா? நாவல் மரத்தில் தான் நாவல் பழங்கள் இருக்கும். பச்சையான இலைகள் கூட கருநீல கோழி குண்டுகளாய், நாவல் நாவல் பழங்கள் எப்படி இருக்கும்? கருநீல கலரில் இருக்கும். அது வந்து கோழி குண்டு மாதிரி உருண்டையாக கிளைகள் தொங்கும். பார்க்கறதுக்கு என்ன செய்யுது? நாவல நீர் ஊறும், எச்சில் ஊறும் அப்படின்னு சொல்கிறாரு.
காக்கை, குருவி, மைனா, கிளிகள் இன்னும் பெயரறியா பறவைகளுடன் அணில்களும் காற்றும் உதிர்த்திடும் சுட்ட பழங்கள் பொறுக்க சிறுவர் கூட்டம் அலைமோதும். பாருங்க, காக்கா, குருவி, மைனா, கிளிகள் இது எல்லாமே அந்த பழங்களை சாப்பிடாங்க நிறைய. அது இது மாதிரி இன்னும் பெயர் பெயர் தெரியாத நிறைய பறவைகளும் என்ன செஞ்சுருக்கோம், இந்த பழங்களை சாப்பிட்றதுக்காக அந்த மரத்தில் நிறைய இருக்கும். அணில்களும் காற்றுகளும், காற்றடிக்கும் போது இதெல்லாம் செய்யும்போது என்ன செய்யுது, பழங்கள் உதிரும். மரத்துல இருந்து காற்றடிக்கும் போது உதிரும். இந்த பற பறவைகள் கொத்தி கொத்தி சாப்பிடலப்பா அந்நேரத்துல என்ன செய்யும், பழங்கள் கீழே உதிரும். சுட்ட பழங்களை பொறுக்க, இது மாதிரி உதிர்ந்திடும் சுட்ட பழங்களை பொறுக்க. சுட்ட பழம்னா என்னதுப்பா? அது மரத்துல கீழே உதிர்ந்து விழுந்திருக்கும் இல்லையா, அது என்ன செஞ்சிருக்கும், மண்ணில் விழும்ல. அந்நேரத்தில் நாம் என்ன செய்வோம், அந்த மண் போகிறதுக்காக ஊதுவோம், ஃபூன்னு ஊதுவோம். அப்போ அந்த பழம் சுடுதுன்னா ஊதுறோம் இல்லை, சரிங்களா? அந்த ஒட்டி இருக்கிற மண் போகிறதுக்காக நம்ம ஊதுறோம். அந்த மாதிரி கீழே விழுந்திருக்கிற ம பழங்களை தான் சுட்ட பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பழங்களை பொறுக்க எடுக்கிறதுக்காக சிறுவர்கள் கூட்டம் அலைமோதுமா, அந்த பழங்களை எடுத்து சாப்பிட்றதுக்காக. சரிங்களா? வயது வந்த அக்காக்களுக்காய் கையில் பெட்டியுடன் ஓடி ஓடி பழம் பொறுக்கும் தங்கச்சிகள். வயது வந்த அக்கா, அவங்க பெரியவங்களை வீட்டிலேருந்து வெளியே ரொம்ப விட மாட்டாங்க இல்லையா அந்த காலத்தில். அப்போ என்ன செய்வாங்க, அவங்களுக்காக என்ன செய்கிறாங்க, ஒரு கையில் ஒரு பெட்டியோட அந்த தங்கச்சிங்க அந்த பழங்களை ஓடி ஓடி பொறுக்கி பொறுக்கி அந்த ட பெட்டியில் போடுறாங்க. சரிங்களா? இரவில் மெல்லிய நில ஒளியில் படையெடுத்து வரும் பழந்தின்னி வௌவால் கூட்டம். இரவில் என்ன செய்கிறாங்க, நில ஒளியில் படையெடுத்து வரும் பழந்தின்னி வௌவால்கள் என்ன செய்யும் அப்படின்னா, அது பழங்களோட வாசனையை பார்த்து அந்த அந்த இடத்த தேடி வரும். அங்கே பழங்கள் பழுக்க ஆரம்பிக்கும் போது நல்ல வாசனை வரும். அது வந்து அவங்களால ரொம்ப நல்ல பறவைகளாலையும் இந்த வௌவால்களாலையும் அதனுடைய வாசனையை நல்லா கண்டுபிடிக்க முடியும். அப்போ அந்த வாசனை, பழுத்த வாசனை வந்த உடனே அங்கே நிறைய பழந்தின்னி வௌவால்கள் வந்து பழங்களை சாப்பிட வரும். தோப்பு முழுக்க பரவி கிடக்கும் மரத்தின் குளிர்ந்த நிலவிலே நிழலிலே. அதாவது அந்த மரம் எப்படி இருக்குது, ரொம்ப பெரிய மரமாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ, அதாவது தாத்தாவோட தாத்தா காலத்தில் வச்சது இல்லையா, ரொம்ப பெரிய மரம். அப்போ தோப்பு முழுசாக அந்த மரம் பரவி இருக்குமா. அந்த மரத்தோட குளிர்ந்த நிழல் நிழலில் என்ன செய்கிறாங்க, கிளியாந்தட்டின், கிளியாந்தட்டின்றது கிளியாந்தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு விளையாட்டு. சரிங்களா? அப்போ அந்த கிளியாந்தட்டு விளையாட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. சுவாரஸ்யம். புளிய மிளருடன் அப்பா வரும் வரை. அப்பா என்ன செய்கிறாரு, புளிய அப்பா புளிய மிளர் சாப்பாடு கொண்டு புளி சாதம் கொண்டு வருவாராம். அது வரைக்கும் நாங்கள் என்ன செஞ்சுட்டு இருப்போம், அந்த மரத்தில் கிளியாந்தட்டம் விளையாண்டுட்டு இருப்போம் மரத்தடி நிழல்ல. நேற்று மதிய நண்பர்களுடன் என் மகன் விளையாடியதும் அந்த மரத்தின் நிழலிலே தான். நேற்று கூட மத்தியானம் என்னோட மகன் என்ன செஞ்சிட்டு இருந்தான், அந்த மரத்து நிழலில் அவனோட நண்பர்களோட விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு பெரிய மரம், அந்த மரத்தினோட சிறப்பை பற்றி அவங்க இந்த பாடல் முழுக்க சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்றிரவு பேய்க்காற்றில், பெருவாழ்வு வாழ்ந்த மரம் நேற்றிரவு பெஞ்ச பேய்க்காற்றில் வேரோடு சாய்ந்து விட்டதாமே. இப்படி பெருவாழ்வு, அதாவது ஊர் மக்கள், சின்ன குழந்தைகள்லேருந்து பறவைகள் எல்லாரும் அதை விரும்பி வேண்டி வர்ற அளவுக்கு அதோட பேரும் புகழோட வாழ்ந்த மரமானது நேற்று நைட்டு பெஞ்ச பெரிய காற்று, பேய் காற்றுல என்ன செஞ்சிருச்சு, வேரோட சாஞ்சிருச்சாமே அப்படின்னு சொல்லிட்டு விடிந்ததும் விடியாததுமாய் துஷ்டி கேட்கும் பதற்றத்தில் விரைந்து செல்கிறார் ஊர் மக்கள் குஞ்சு குருவான் குழுவான்களோடு. பாருங்க, இந்த செய்தி கேட்ட உடனே காலையில் விடிஞ்ச உடனே யாரோ பார்த்துருக்காங்க மரம் சாஞ்சிருக்கு பெரிய காற்றுலன்னு சொன்ன உடனே விடிஞ்ச விடிய முன்னாடி எல்லாரும் என்ன செய்கிறாங்க, துஷ்டி கேட்கும் போது, துஷ்டி கேட்குறதுன்னா துக்கம் விசாரிக்கிறது. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு துக்கம் வந்துருச்சு. அதை பார்க்கறதுக்காக எல்லாரும் செய்கிறாங்க. துஷ் துக்கம் கேட்குற பதற்றத்தில் ஊர் மக்கள் எல்லாரும் போகிறாங்க. யாருன்னு கணக்கில் வீட்டில் இருக்கிற எல்லாரும் அதை தான் என்ன செய்கிறாங்க, குஞ்சு குழுவான்களோடு அப்படின்றாங்க. குட்டி பிள்ளைகள்லேருந்து சின்ன சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் மொத்தமாக பார்க்க போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த நாவல் பழம் சாப்பிட்றதுக்கு அந்த மரத்தை விரும்பி போனவங்க தானே விளையாடுறதுக்கு எல்லாத்துக்குமா. அதனால எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அந்த மரத்து நல்லா மரத்தை போய் பார்க்கறதுக்காக எல்லாரும் போகிறாங்க. போய் அங்கே நின்று அதை பார்த்து வருத்தப்படுறாங்க. எனக்கு போக மனமில்லை. என்ன சொல்கிறாங்க இந்த கவிதையை சொன்னவர் சொல்கிறாரு, எனக்கு போக மனமில்லை என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். எப்பவும் என்னோட மனசில் நான் என் முதல்ல இதுக்கு முன்னாடி எப்படி பார்த்துருந்தேன், பெரிய மரம் அழகாக நிறைஞ்சிருந்துச்சு இல்லையா, பழங்கள் நிறைந்து. பாருங்க எப்படி பார்த்தார் அவர், குன்றுகளின் நடுவே மாமலை போல. குன்றுகளுக்கு நடுவில் பெரிய மலை எப்படி கம்பீரமாக நிற்குமோ அதே மாதிரி அந்த மரம் இது வரைக்கும் நின்னது. இப்போ போய் நான் அது சாஞ்சிருக்கிறத பார்த்தேன்னா என்ன ஆயிரும், என்னோட மனசுலேருந்து அது மறைஞ்சு போயிடும். அதனால நான் எப்படி பார்த்தனோ அது அப்படியே அந்த மரம் என்கிட்ட நிற்கட்டும், அது சாஞ்சிருக்கிறத நான் பார்க்க விரும்பலை, அதனால நான் போகலை அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? எனக்கு போக மனமில்லை என்றும் என் மனவெளியில் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், குன்றுகளின் நடுவே மாமலை போல இந்த மரம் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த பாடலை இயற்றிய கவிஞர் யாருப்பா? ராஜமார்த்தாண்டன். ராஜமார்த்தாண்டன் அப்படின்ற கவிஞர் இந்த பாடலை நமக்கு கொடுத்துருக்காரு. பாருங்க, நூல்வெளியில ராஜ ராஜமார்த்தாண்டன் இவர் ஒரு கவிஞர், இதழாளர். இதழாளர் அப்படின்னா பத்திரிகையாளர், கவிதை திறனாய்வாளர். இவர் ஒரு கவிதை திறனாய்வாளர் என பன்முக திறன்கள் பெற்றவர். சரிங்களா? அப்புறம் கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர். கொல்லிப்பாவை அப்படின்னு இதழ், சிற்றிதழ் அப்படின்னா பத்திரிகை. சரிங்களா? ஒரு சின்ன பத்திரிகையை நடத்துறாரு. அதுக்கு இது என்னன்னா கொல்லிப்பாவை.
கொல்லிப்பாவை அப்படின்ற ஒரு பத்திரிகையை நடத்தியிருக்காரு. ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சி துறையில் பரிசு பெற்றவர். அவர் எந்த துறையில் பரிசு பெற்றார் அப்படின்றது வரும்போது தமிழ் வளர்ச்சித்துறை. சரிங்களா? தமிழ் வளர்ச்சி துறையில் பரிசு பெற்றவர். ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் அப்படின்ற பாடல்கள் அப்படின்ற தொகுப்புக்காக வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். இவரோட இவர் உருவாக்கிய நூல், கவிதை நூல் எது அப்படின்னா கொங்குதேர் வாழ்க்கை. சரிங்களா? புத்தகம், நூல்னா என்னதுப்பா? புத்தகம் தெரியும் உங்களுக்கு. அப்போ இவர் இவரோட நூல் எது? கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்றது இவரோட நூல். அதுக்கப்புறம் கொல்லிப்பாவை அப்படின்ற ஒரு சிற்றிதழ், ஒரு பத்திரிகையை நடத்துகிறாரு. கொல்லிப்பாவை அப்படின்ற பத்திரிகையை நடத்துகிறாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பரிசு எதுக்காக, தமிழ் வளர்ச்சித்துறையோட பரிசு எதுக்கு கிடைச்சது? ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் அப்படின்ற கவிதைகளுக்காக. இவரது அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்னும் நூலில் உள்ள கவிதை இங்கு தரப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படின்ற நூல்ல இருந்து தான் நமக்கு இந்த கவிதை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த சிவப்பு கலர் எழுத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும்ப்பா. அடுத்து பாருங்க, சொல்லும் பொருளும். பரவசம் அப்படின்னா மகிழ்ச்சி பெருக்கு. கிளியாந்தட்டு அப்படின்றது ஒரு வகை விளையாட்டு. துஷ்டி கேட்டல் அப்படின்னா துக்கம் விசாரித்தல். குஞ்சு குழுவான்கள் அப்படின்னா சிறு குழந்தைகள் அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, இந்த மரத்தை பாருங்க, அதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெரிய மரம் விரிஞ்சிருக்கு, அதில் பறவைகள்லாம் நிறைய அதோட பழங்களை சாப்பிட்டுட்டு இருக்கு. பறவைகள் அணில்லாம் சாப்பிடும்போது விழும் இல்லையா, அந்த பழங்கள் அது போல் காற்றடிக்கும் போது விழுகிறது. அது எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, சின்ன குழந்தைங்கள்லாம் பறக்கிட்டு இருக்காங்க. பெரிய மரம், அதனால தான் எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க இருக்காங்க. இது போக இங்கே மரத்தடியில் விளையாடுறாங்க நிறைய பேர். இப்போ வாங்க ப பயிற்சிகளை பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இதில் பாருங்கள், நாவர் பழத்திற்கு ஓமையாக கூறப்படுவது எது? இந்த பாடலில் நாவர் பழத்திற்கு ஓமையாக என்ன சொல்லியிருக்காங்க? கோழி குண்டு. சுட்ட பழங்கள் என்ப என்று குறிப்பிடப்பட்டவை. சுட்ட பழங்கள் என்று எதை குறிப்பிட்டாங்க அப்படின்னா மண் ஒட்டிய பழங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மண் ஒட்டி இருக்கிறதுனால தான் அந்த பழத்தை நம்ம ஊதுறோம், ஃபூன் ஊதுறோம். ஏன் ஊதுறோம்? அது சுடுதுன்ற சூடாக இருந்தாலும் நம்ம ஊதுவோம். சரிங்களா? மண் பழங்கள் சூடாக இருக்காது, மண் போகிறதுக்காக நம்ம ஊதுறோம். அதனால தான் என்ன செய்கிறாங்க, சுட்ட பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெயரறியா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெயர் ப்ளஸ் அரியா. பெயரறியா, பெயர் ப்ளஸ் அரியா. மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மனம் ப்ளஸ் இல்லை. மனமில்லை, மனம் ப்ளஸ் இல்லை. நேற்று ப்ளஸ் இரவு என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நேற்றிரவு. நேற்று ப்ளஸ் இரவு, நேற்றிரவு. Thank you children, have a nice day.